அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb தமிழ் நியூ சிலபஸில் பத்தாவது பாடமாக இருக்க இதழியல் தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வினாயன் அறுபத்தி ஏழுலேருந்து பார்க்கலாம். பேச்சு வழக்கில் இருக்கும் தமிழே உயிருள்ள தமிழ், அதை கொச்சை நீக்கி எழுத வேண்டும் என்றும் புரிகிற தமிழில் எழுதினால் மட்டும் போதாது பேசுகிற தமிழில் எழுத வேண்டும் என்பவர் சீபா ஆதித்தனார். பேச்சு வழக்கில் இருக்கும் தமிழே உயிருள்ள தமிழ், அதை கொச்சை நீக்கி எழுத வேண்டும் என்றும் புரிகிற தமிழில் எழுதினால் மட்டும் போதாது பேசுகிற தமிழில் எழுத வேண்டும் என்பவர் சீபா ஆதித்தனார். வினாயன் அறுபத்தி எட்டு. இந்தியாவில் இருக்கும் ஆங்கில மொழி நாளிதழ்களின் மொழியும் நடையும் தொடர்ந்து குறைந்து கொண்டே வருகின்றது என்பவர் ரங்கசா ரங்கசுவாமி பார்த்தசாரதி. இந்தியாவில் இருக்கும் ஆங்கில மொழி நாளிதழ்களோட மொழியும் நடையும் தொடர்ந்து குறைந்து கொண்டே வருகின்றது என்பவர் ரங்கசாமி பார்த்தசாரதி. வினாயன் அறுபத்தி ஒன்பது. ஆங்கிலமும் வடமொழியும் கலந்த ஒரு வகை கலப்பு நடையே தமிழ் இதழியல் நடையாக இருந்தது என்பவர் சோமலே. ஆங்கிலமும் வடமொழியும் கலந்த ஒரு வகை கலப்பு நடையே தமிழ் இதழியல் நடையாக இருந்தது என்பவர் சோமலே. தமிழைப் போல் உயர்ந்த மொழி தரணி எங்கும் கண்டதில்லை, தமிழரைப் போல் மொழிக்கலையில் தலை சிறந்தோர் எவருளரே என்று பாடியவர் திருவிகா. தமிழைப் போல் உயர்ந்த மொழி தரணி எங்கும் கண்டதில்லை, தமிழரைப் போல் மொழி கொள் கொள் மொழிக்கலையில் மொழிக்கலையில் தலை சிறந்ததோர் எவருளரே என்று பாடியவர் திருவிகா. வினாயன் எழுபத்தி ஒன்று. தமிழ் இதழ்களின் நடையில் தனிப்பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியவர் திருவிகா. தமிழ் இதழ்களின் நடையில் தனிப்பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியவர் திருவிகா. மகாகவி பாரதியாரோட இதழ்கள் என்னென்னா சுதேசமித்திரன், இந்தியா. மகாகவி பாரதியாரோட இதழ்கள் சுதேசமித்திரன், இந்தியா. தமிழ்நாடு இதழை நடத்தியவர் டாக்டர் வரதராஜுலு நாயுடு. தமிழ்நாடு இதழை நடத்தியவர் டாக்டர் வரதராஜுலு நாயுடு. மதுரையிலிருந்து திரு கருமுத்து தியாகராசன் செட்டியார் வெளியிட்ட தமிழ்நாடு இதழ் தனித்தமிழில் செய்திகளை வெளியிட்டு வரலாறு படைத்தது. மதுரையிலிருந்து திரு கருமுத்து தியாகராசன் செட்டியார் வெளியிட்ட தமிழ்நாடு இதழ் தனித்தமிழில் செய்திகளை வெளியிட்டு வரலாறு படைத்தது. வினாயன் எழுபத்தி ஐந்து. மக்களின் பேச்சு நடையினை பத்திரிகை நடையாக்கி வரலாறு படைத்தவர் சீபா ஆதித்தனார். மக்களின் பேச்சு நடையினை பத்திரிகை நடையாக்கி வரலாறு படைத்தவர் சீபா ஆதித்தனார். வினாயன் எழுபத்தி ஆறு. தமிழில் மொழி நடை நூலை உருவாக்கி பெருமை பெற்றவர் சீபா ஆதித்தனார். தமிழில் மொழி நடை நூலை உருவாக்கி பெருமை பெற்றவர் சீபா ஆதித்தனார். வினாயன் எழுபத்தி ஏழு. தனது நாளிதழில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு எழுதனுப்பிய குறிப்புகளின் தொகுப்பாக அமைந்த நூல் பத்திரிகை எழுத்தாளர் கையேடு. தனது நாளிதழில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு எழுதனுப்பிய குறிப்புகளின் தொகுப்பாக அமைந்த நூல் பத்திரிகை எழுத்தாளர் கையேடு. வினாயன் எழுபத்தி எட்டு. தமிழில் வெளிவந்த முதல் இதழியல் மொழிநடை நூல் பத்திரிகை எழுத்தாளர் கையேடு.
தமிழில் வெளிவந்த முதல் இதழியல் மொழிநடை நூல் பத்திரிகை எழுத்தாளர் கையேடு. வினாயன் எழுபத்தி ஒன்பது. பத்திரிகை எழுத்தாளர் கையேடு நாற்பத்தி நான்கு அத்தியாயங்கள் உள்ளன. பத்திரிகை எழுத்தாளர் கையேட்டில் நாற்பத்தி நான்கு அத்தியாயங்கள் உள்ளன. வினாயன் எண்பது. எந்த ஒரு மொழிநடை நூலும் தொழில்முறை செய்தியாளர், துணையாசிரியர் ஆகியோரின் முத்திரைகளாக விளங்குகின்ற கடின உழைப்பு பெற்றிருக்கும் ஆற்றல்கள், இயல்பான கலைத்திறன் ஆகியவற்றிற்கு பதிலியாக முடியாது என்றவர் ரங்கசுவாமி பார்த்தசாரதி. எந்த ஒரு மொழிநடை நூலும் தொழில்முறை செய்தியாளர், துணையாசிரியர் ஆகியோரின் முத்திரைகளாக விளங்குகின்ற கடின உழைப்பு பெற்றிருக்கும் ஆற்றல்கள், இயல்பான கலைத்திறன் ஆகியவற்றிற்கு பதிலியாக முடியாது என்றவர் ரங்கசுவாமி பார்த்தசாரதி. வினாயன் எண்பத்தி ஒன்று. ஒரு தமிழ் நாளிதழ் செய்தியை சுட்டிக்காட்டி தலைப்பிலும் செய்தியிலும் அக்கறை என இடையின ரகர எழுதப்பட்டிருக்கிறது. இத்தவறுக்கு காரணம் இதை எழுதியவருக்கு விஷயத்தில் போதிய அக்கறை இல்லை என்பதுதான் வேடிக்கையாக என்பதுதான் என்று வேடிக்கையாக கூறுகின்றவர் எம் செல்லையா. ஒரு தமிழ் நாளிதழ் செய்தியை சுட்டிக்காட்டி தலைப்பிலும் செய்தியிலும் அக்கறை என இடையின ரகரம் எழுதப்பட்டிருக்கிறது. இத்தவறுக்கு காரணம் இதை எழுதியவருக்கு விஷயத்தில் போதிய அக்கறை இல்லை என்பதுதான் என்று வேடிக்கையாக கூறுகின்றவர் எம் செல்லையா. வினாயன் எண்பத்தி ரெண்டு. மொழிநடை தெளிவாக அமைய எதனையும் உடன்பாட்டு வாக்கியங்களில் கூறுவது தேவை. எதிர்மறை வாக்கியங்களை தவிர்த்தல் நலம். மொழிநடை தெளிவாக அமைய எதனையும் உடன்பாக்கு உடன்பாட்டு வாக்கியங்களில் கூறுவது தேவை. எதிர்மறை வாக்கியங்களை தவிர்த்தல் நலம். சிறு சிறு வாக்கியங்களாக அமைந்தால் கருத்துகள் தெளிவாக இருக்கும். சிறு சிறு வாக்கியங்களாக அமைந்தால் கருத்துகள் தெளிவாக இருக்கும். மிக நீண்ட வாக்கியமாக எழுதும்போது இலக்கண பிழை ஏற்படலாம். மிக நீண்ட வாக்கியமாக எழுதும் பொழுது இலக்கண பிழை ஏற்படலாம். கால்புள்ளி, அரைப்புள்ளி, புள்ளி போன்ற நிறுத்தற்குறிகளை சரியான இடத்தில் போடுவதும் மொழி தெளிவுக்கு உதவும். கால்புள்ளி, அரைப்புள்ளி, புள்ளி போன்ற நிறுத்தற்குறிகளை சரியான இடத்தில் போடுவது மொழி தெளிவுக்கு உதவும். வினாயன் எண்பத்தி ஆறு. நாள்தோறும் தவறாமல் தலையங்கம் வெளிவரும் நாளிதழ் தினமணி. நாள்தோறும் தவறாமல் தலையங்கம் வெளிவரும் நாளிதழ் தினமணி. வினாயன் எண்பத்தி ஏழு. செய்தித்தாளில் மிகவும் புறக்கணிக்கப் பெறுகின்ற, குறைவாக மதிப்பிடப் பெறுகின்ற பகுதி தலையங்கமாகும். செய்தித்தாளில் மிகவும் புறக்கணிக்கப் பெறுகின்ற, குறைவாக மதிப்பிடப் பெறுகின்ற பகுதி தலையங்கமாகும். ஏறத்தாழ இருநூ இருநூற்றுக்கும் மேற்பட்ட அமெரிக்க நாளிதழ்கள் தலையங்கம் வெளியிடுவதில்லை. இருந்தாலும் பொதுமக்களுக்கு தொண்டு செய்யும் இதழியலின் ஒரு தலையாய கருவியாக இது இருக்கின்றது என்பவர் ஜான் ஹோகன்பர்க். அதாவது செய்தித்தாளில் மிகவும் புறக்கணிக்கப்படுற பகுதி எது அப்படின்னா தலையங்கம். ஏன்னா தலையங்கத்தை தான் மிக குறைவான மதிப்பிடுறாங்க. ஏறத்தாழ இரநூறுக்கும் மேற்பட்ட அமெரிக்க நாளிதழில் தலையங்கம் வெளியிடுறதில்லை. இருந்தாலும் பொதுமக்களுக்கு தெ தொண்டு செய்யும் இதழியல்களில் கண்டிப்பாக தலை தலையங்கம் இடம்பெற்றிருக்கும். இது ஒரு தலையாய கருவி அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஜான் ஹோகன்பர்க்.
வினாயன் எண்பத்தி எட்டு, தலையங்கத்தை செய்தித்தாளின் கருத்து கண்ணாடி என்பவர் எம் வி காமத். தலையங்கத்தை செய்தித்தாளின் கருத்து கண்ணாடி என்பவர் எம் வி காமத். வினாயன் எண்பத்தி ஒன்பது, மிகப்பெரிய அழிவற்ற ஆன்மா என்றும் அதனுடைய மனச்சான்று என்றும் பெரிதாக போற்றுகின்றனர் என்றும் ஒரு தலையங் ஒரு நல்ல தலையங்கம் செயலை தூண்டுகின்றது, பணிகளை முடுக்குகின்றது, சட்டத்தை திருத்துகின்றது, புரட்சியை தோற்றுவிக்கின்றது என்று கூறுபவர் எம் வி காமத். மிகப்பெரிய அழிவற்ற ஆன்மா என்றும், அதாவது தலையங்கம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அழிவற்ற ஆன்மா என்றும் அதனுடைய மனச்சான்று என்றும் பெரிதாக போற்றுகின்றனர் என்றும், தலையங்கத்தை மிகப்பெரிய அழிவற்ற ஆன்மா அது ஒரு மனச்சான்று அப்படின்னு பெரிதாக போற்றுகின்றனர். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல தலையங்கம் அப்படிங்கிறது செயலை தூண்டுகின்றது, பணிகளை முடுக்குகின்றது, சட்டத்தை திருத்துகிறது, புரட்சியை தோற்றுவிக்கின்றது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா எம் வி காமத். வினாயன் தொண்ணூறு, ஒரு குறிப்பிட்ட கொள்கை, திட்டம், நிகழ்ச்சி பற்றிய இதழின் கண்ணோட்டத்தை தலையங்கம் வெளிப்படுத்துகின்றது. அது குறிப்பிட்ட கருத்தை அல்லது கொள்கையை தூண்டவோ விளக்கவோ கவர்ந்திழுக்கவோ குறை கூறவோ மறுக்கவோ செய்யும். ஒரு குறிப்பிட்ட கொள்கை, திட்டம், நிகழ்ச்சி பற்றிய இதழியலோட கண்ணோட்டத்தை தலையங்கம் வந்து வெளிப்படுத்துது. அது குறிப்பிட்ட கருத்தை அல்லது கொள்கையை தூண்டவோ விளக்கவோ கவர்ந்திழுக்கவோ குறை கூறவோ மறுக்கவோ செய்யும். கருத்தை கூறுவதன் மூலம் பொதுமக்களின் கருத்தை உருவாக்க முயல்கின்றது. வாசகர்கள் தனது கருத்தை மாற்றவும் தலையங்கம் பயன்படலாம் என்று கூறுபவர் டி எஸ் மேத்தா. அதாவது ஒரு குறிப்பிட்ட கொள்கை, திட்டம், நிகழ்ச்சி பற்றிய இதழோட கண்ணோட்டத்தை தலையங்கம் வந்து வெளிப்படுத்துது. அது குறிப்பிட்ட கருத்தை அல்லது கொள்கையை தூண்டவோ விளக்கவோ கவர்ந்திழுக்கவோ குறை கூறவோ மறுக்கவோ செய்யும். தலையங்கம் வந்து இதையெல்லாம் செய்யும். கருத்தை கூறுவதன் மூலம் பொதுமக்களோட கருத்தை உருவாக்க முயல்கின்றது. வாசகர்கள் தன்னோட கருத்துக்கு மாற்றவும் தலையங்கம் பயன்படலாம். வாசகர்களோட கருத்தை மாற்றவும் தலையங்கம் பயன்படலாம் அப்படின்னு சொன்னவர் டி எஸ் மேத்தா. வினாயன் தொண்ணூற்றி ஒன்று, வாசகர்களுக்கு சிலவற்றை கற்றுத் தருகின்ற கருவியாகவும் தலையங்கம் அமையலாம் என்பவர் தினமணி ஆசிரியர் திரு ஏ என் சிவராமன். வாசகர்களுக்கு சிலவற்றை வாசகர்களுக்கு சிலவற்றை கற்றுத் தருகின்ற கருவியாகவும் தலையங்கம் அமையலாம் என்பவர் தினமணி ஆசிரியர் ஏ என் சிவராமன். வினாயன் தொண்ணூற்றி ரெண்டு, சிறந்த தலையங்கங்கள் எழுதியவராக இதழியல் வல்லுநர்களால் போற்றப்படுபவர் காந்தியடிகள். சிறந்த தலையங்கங்கள் எழுதி எழுதியவராக இதழியல் வல்லுநர்களால் போற்றப்படுபவர் காந்தியடிகள். வினாயன் தொண்ணூற்றி மூன்று, காந்தி ஹரிஜன், யங் இந்தியா இதழ்களில் எழுதிய தலையங்கங்களை தொகுத்து நூலாக வெளியிட்டுள்ளனர். காந்தி வந்து ஹரிஜன், யங் இந்தியா இதழ்களில் எழுதிய தலையங்கங்களை தொகுத்து நூலாக வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வீடியோவில் தொண்ணூற்றி மூணு வினாக்கள் வரைக்கும் பார்த்துருக்கோம். மீதி இருக்க வினாக்கள் நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.